இப்ப பதினாலாவது வசனத்தை வாசித்தீங்கன்னா,
எல்லாவற்றையும் அவன் செலவழித்த பின்பு
எல்லாவற்றையும் தகப்பனுடைய ஆஸ்தி எல்லாவற்றையும் செலவழித்த பின்பு,
அந்த தேசத்திலே கொடிய பஞ்சம் உண்டாயிற்று.
ஆமென், அல்லேலூயா. இங்கதான் சிக்கல். என்ன, இவன் தான் வைத்திருந்த ஆஸ்தியை நண்பர்களோடு கூட சேர்ந்து அதை செலவு செய்ய ஆரம்பித்தான். தகப்பன் ஆஸ்தி, தகப்பன் என்றால் யாசுவா. யாசுவா உனக்கு கொடுத்திருக்கிற கிருபையை, அவர் கொடுத்திருக்கிற மகிமையை, அவர் கொடுத்திருக்கிற அனுகிரகத்தை, அவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை இந்த உலகத்து ஜனத்தோடு சேர்ந்து, உலக ஜனத்தின் சிந்தனையோடு சேர்ந்து அழித்து போடுகிற ஒரு அனுபவம் வருகிறது. அல்லேலூயா. உங்க எல்லாருக்கும் தேவன் கிருபையை கொடுத்திருக்கிறார், நான் விசுவாசிக்கிறேன். ஏன் அப்படின்னா, இந்த உலகம் ஓடுகிற பிரகாரமாக நீங்கள் ஓடாமல் வேத வசனத்தினுடைய ஊடாய் வேத வசனத்தை நம்பி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஏனென்றால் இந்த வேதம் ஒன்றை திட்டவட்டமாக சொல்லுகிறது. இந்த வேதம் மொழிபெயர்க்கப்பட்டது எபிரேயம் கிரேக்கமாகிய மூலப்பிரதியிலிருந்து இந்த பைபிள் மொழிபெயர்க்கப்பட்டது என்று சொல்லி, அப்ப அந்த மூலப்பிரதியில் தேவன் யார் என்கின்ற அறிவுக்குள்ளாக தேவன் நம்மை வழிநடத்தி, அந்த தேவனை, இஸ்ரவேலின் தேவனை, அபிரகாமின் தேவனை, யாக்கோபின் தேவனை, ஏன் புதிய ஏற்பாட்டில் பேதுருவின் தேவனை, அப்போஸ்தலனாகிய பவுலின் தேவனை நாம் ஆராதிப்பதற்காக தேவன் நம்மை வேர்திரித்திருக்கிறார். இது அவருடைய சுத்த கிருபை. அநேகருக்கு நடக்காத ஒரு சந்தர்ப்பம். உலகத்திலே பல கோடிக்கணக்கான ஜனங்கள் இந்த பைபிளை நம்புகிறார்கள். Praise Yeshua. இந்த பைபிளை நம்புறது குறிப்பா பார்த்தீங்கன்னா புரொட்டஸ்டன்ட், பெண்டிகஸ்ட், இவங்க ரெண்டு கூட்டமும்.
ஆர்சிக்காரங்களுக்கு தனி பைபிள் இருக்கு அப்படின்னு மேல பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பைபிள் இருக்குது, அதை அவங்க பார்த்துட்டு போறாங்க, நமக்கு அதுக்கு தேவையில்லை. ஆனா முக்கியமா உலகத்துல பைபிளை நம்புறாங்க. ஆனா பைபிளுடைய கடவுள் யார்? பைபிள் எந்த கடவுளிடமிருந்து கடந்து வந்தது? இந்த அறிவு அநேகருக்கு இல்லை, ஆனா உங்களுக்கு வந்திருக்குது. அப்ப நீங்க விசேஷித்தவர்களான்னு கேட்டா ஆமா, நீங்கள் விசேஷித்தவர்கள். உங்களுக்கு யாவாகிய யாஷுவா கிருபை, அவருடைய வல்லமை, அவருடைய இரக்கம், அவருடைய தயவு, அவருடைய ஆசீர்வாதம் இருக்கா என்று கேட்டால் இருக்கிறது. இதை நீங்கள் எப்படி இழப்பீர்கள்? சேரக்கூடாதவர்களுடன் சேர்ந்து, உறவு ஐக்கியம் வைத்திருக்க கூடாதவர்களோடு சேர்ந்து உறவு ஐக்கியம் வைத்திருப்போம். துன்மார்க்கருடைய வழி, பாவிகளுடைய ஐக்கியம் வேண்டான்னு சொல்றாரு. இங்க இருக்கிறதுல யாராவது வேண்டான்னு சொல்லுவீங்களா? கேட்டா அதுக்கு ஒரு சாதகம். எப்படி? தொழில் நிமித்தமாக நாங்கள் ஐக்கியப்படுகிறோம், உறவின் முறையில் நாங்கள் ஐக்கியப்படுகிறோம். அப்ப வேதவசனத்துக்கு நீ ஒத்து போறியான்னு கேட்டா இல்லையே, எங்களுடைய என்னை சேர்த்தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இல்ல. அப்ப இதன் மூலமாய் நம்முடைய கிருபையை நாம் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. இளைய குமாரனை போல இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நமக்கு கடந்து வருகிறது. ரெண்டாவது ஒண்ணு சொல்றாரு, தேசத்தில் பஞ்சம். என்ன பஞ்சம்? இங்க கிடைக்கிறது ஆகார குறைவினால் ஏற்பட்ட பஞ்சம் அல்ல, கிருபையும் மகிமையும் வல்லமையும் கிடைப்பதற்கான வார்த்தை உனக்கு கிடைக்காத ஒரு பஞ்ச நாள் உனக்கு உண்டாகும்.
ஜலக்குறைவினால் உண்டான.
அது தொடங்கிட்டாங்க தெரியுமா? இந்த பைபிள் வேண்டாம், உலகத்தில் இருக்கிற எல்லா மார்க்கத்தாருக்கும் சேர்த்து ஒரு வேதத்தை கொண்டு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. Praise Yeshua.